வணக்கம் ருத்ரோ ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் வந்து மகர ராசியில பிறந்த நீங்களா இருந்தாலும் மகர லக்னத்துல பிறந்தவங்களா இருந்தாலும் உங்களுடைய கர்ம பலன் வந்து எப்படி வந்து செயல்பட போகிறது, எந்த கிரகம் முக்கியமான ஒரு கிரகமாக எந்த ஆதிபத்தியத்தை கொடுக்கிற மாதிரியும், எந்த கிரகம் வந்து ஒரு கவனத்துக்குரிய இருக்கக்கூடிய தசாபுக்திகளாக இருக்கிறது, எந்த கிரகம் எந்த கர்மாவை கொடுக்க கடமைப்பட்டிருக்குதுங்கிறது மகர லக்னம் மகர ராசிக்காரருடைய உங்களுக்கு நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மகர லக்னம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் முக்கியமான கிரகமாக சனி வருகிறார். சனிதான் ராசி அதிபதி லக்னாதிபதியாக வருகிறார். சனி ஒரு நல்ல அமைப்புல ஒரு நட்பு வீட்டில் ஒரு உச்சம் ஆட்சி பெற்று ஒரு திருக்பலம் என்று சொல்லப்படுகிற குரு சுக்கிர பௌர்ணமி சந்திர தொடர்புகள் பெருமாயின் ஜாதகர் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ போக கர்மாவில் பிறந்திருக்கிறாருங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே சனி ராகுவாலும் செவ்வாயாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடாத இடத்துல இருந்து கொஞ்சம் பாதிப்புள்ள அமைப்புல இருக்குமாயின் ஜாதகர் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட இந்த பிறவி எடுத்திருக்கிறார். சில கர்ம பலன்கள் சரியில்லாமல் இருக்கிறது. அது எந்தெந்த கிரகத்தின் திசையில வருங்கிறது நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம். ஸோ சனியின் அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் மிகவும் முக்கியமான ஒரு அமைப்பாக மகர லக்னம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு மிகவும் முக்கியமான கிரகமாக வருகிறது. அதை பார்க்கணும். அது திக்பலத்தோடு இருக்கா, திக்பலத்தில் இருக்கா, எத்தகைய தன்மை இருக்கு, பக்கத்துல டிகிரி என்னென்ன டிகிரியில என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க, அந்த என்னென்ன கிரகங்கள் பார்க்குது அந்த சனியை, அது எல்லாம் மிகவும் முக்கியமாக இருக்கிறது. சனிக்கு அடுத்தபடியான மிகவும் முக்கியமான கிரகமாக சுக்கிரன் வருகிறார். சுக்கிரன் தான் ராஜயோகாதிபதியாக மகர லக்னத்துக்கு எல்லா நன்மைகளும் ஜாதகருக்கு கொடுக்க கடமைப்பட்ட ஒரு கிரகமாக வருகிறார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாகவும் பத்தாம் வீட்டு அதிபதியாகவும் வருகிறார். ஸோ சுக்கிர திசை வந்துட்டாவே மகர லக்னத்துக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நம்ம சிலது கேள்விப்பட்டிருப்போம், உனக்கு என்னப்பா சுக்கிர திசை நடக்குதுன்ட்டு. அது எல்லா லக்னத்தும் எல்லா ராசிக்கும் அது வேலை செய்யாது. கும்ப லக்னம் கும்பராசி, கன்னி லக்னம், மிதுன லக்னம், அது ரெண்டு லக்னம் நாலு லக்னத்துக்கு தான் வந்து நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த சுக்கிரன் கொடுக்குறாரே ஒழிய மற்ற லக்னத்துக்கு இல்லை. ஸோ அப்படிங்கிறப்ப சுக்கிரன் வந்து மிகவும் முக்கியமான கிரகம். ஓரளவுக்கு நல்ல தன்மையில குருவின் ஐந்தாம் பார்வை, பௌர்ணமி சந்திரனின் பார்வை, நட்பு வீட்டில் உச்சம் பெற்று சுக்கிரனோட வீட்டிலே இருந்து எந்தவித சனி செவ்வாய் ராகு கேது கேதுவோட இருந்தாலும் தவறில்லை, சனி செவ்வாய் ராகுவோட சேராமல் தனித்திருந்து நல்ல திருட்பலத்தோடு இருந்தா அருமையான ஒரு கர்ம பலன்ல பிறந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். சுக்கிர திசை வருமாயின் கொடுத்து வச்ச மகராசனாக இருக்கக்கூடிய கொடுத்து வச்ச மகராசியா இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
நல்ல வேலை, தொழில், பண வசதி, மாளிகை, சொகுசு வாழ்க்கை, இது எல்லாமே கொடுக்க கடமைப்பட்ட ஒரு கிரகமாக சுக்கிரன் வருகிறார். இது ராகு, செவ்வாய், சனியால் பாதிக்கப்படும் பொழுது கொஞ்சம் அந்த யோகங்கள் குறையப்படுகிறது, பாதிக்கப்படுகிறதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கான்னு பாருங்க. உச்சம் மீனத்துல உச்சம் பெற்றிருந்தாருன்னா டாப். அதே சமயத்துல எப்பவுமே ராஜோகாதிபதி பலம் வாய்ந்ததாக இருக்கிறது நம்ம நல்லது. உச்சம் பெறுவது நல்லது, ஆட்சியில இருக்கிறது நல்லது. நீச்சமா போய் நீச்ச பங்கம் இல்லைன்னா அந்த சுக்கிரன்ல ஒண்ணுமே இல்லாம சுக்கிரனின் காரத்துவங்களே வாழ்க்கையில இல்லாம போயிடும். சில பேர்லாம் பார்ப்பீங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எப்பவே ஒரு மாதிரி சுமாரா இருப்பாங்க. பழையதை கட்டிட்டு ஒண்ணுமே ஒரு சுகம் இல்லாமல் எல்லாம் அழுக்குல இருக்கிற மாதிரியும் டர்ட்டியா எந்த ஒரு கிளாஸ் எந்த ஒரு லெவல்லையும் ஒரு சுகாதார நிலையிலேயே இல்லாம இருப்பாங்க. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சனி சனியோட கை தான் ஓங்கி இருக்குமே ஒழிய சுக்கிரனோட கை நீச்சமா போயிருக்கும். ஸோ உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. அடுத்தபடி மிகவும் முக்கியமான கிரகமாக புதன் வருகிறார். புதன் தான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தான் அதிபதியா வரார், ஆறாம் வீட்டு அதிபதியா வரார். ஸோ புதன் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி லக்ன அதிபதிக்கு நண்பராக வருகிறார். புதன் நல்ல ஒன்பதாம் வீட்டிலே ஆட்சி பண்ணும் பொழுது அறிவு சார்ந்த விஷயத்துல, டெக்னிக்கல் துறையில, அக்கௌண்ட்ஸ், ஐடி, சாஃப்ட்வேர் அது மாதிரி விஷயத்துல போய் நல்லா கை தேர்ந்து வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, பேரும் புகழும் வாங்கக்கூடிய அமைப்பு, வர்த்தகத்துல ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, ஸ்டாக் மார்க்கெட், டாக்குமெண்டேஷன், இது மாதிரி தகவல் தொடர்பு இதுல எல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கு பரிபூர்ணமாக உண்டு. சுக்கிரன் எந்த அளவுக்கு முக்கியமே புதனும் ரொம்ப முக்கியம். மகர லக்னம் மகர ராசிக்காரர்களுக்கு புதன் வந்து ராகுவோட சேராம இருக்கணும், சனியோட தாக்கங்கள் இல்லாம இருக்கணும். குறிப்பா செவ்வாயோட சேரக்கூடாது. புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. ஸோ செவ்வாயும் கெடுவார், புதனும் கெடுவார். ஸோ இதுலதான் கர்மபலன் இருக்கு. புதன் பாதிக்கப்படாத புதனா நீங்க பிறந்திருந்தீங்கன்னா கர்மபலன் அருமையா இருக்குன்னு அர்த்தம். புதனின் காரத்தை உங்களுக்கு கை அப்படியே ஜாதகருக்கு கொடுப்பார். ராகுவோட சேரக்கூடாது. ஸோ இப்படிலாம் இருக்கும் பொழுது ராகுவோட சேரும் பொழுது புதன் திசை வரும் பொழுது சிலதெல்லாம் வந்து போற மாதிரி இருக்கும். கையில தங்க வைக்க தங்க நம்ம ஒரு ஒரு சொத்து பத்து வாங்கினாலும் தக்க வச்சுக்க முடியாது. கர்ம பலன்ல பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த கர்ம பலன் பார்க்கும் பொழுது கிரகங்கள் பாதிப்பு இல்லாமல் இருக்கும் பொழுது நல்ல கர்மாவும், கிரகங்கள் பாவகிரகத்தினால் பாதிக்கப்படும் பொழுது கர்மா கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஒரு கர்மாவாகவும் இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடி மிக முக்கியமான கிரகம், வரக்கூடாத கிரகம், பார்க்கக்கூடிய ஒரு தசையிலேயே கவனமா இருக்க வேண்டிய தசை வந்து சூரிய தசை. அட்டமாதிபதியாக வருகிறார். சூரியன் வந்து ஓரளவுக்கு நல்ல தன்மையிலிருந்து குருவோட பார்வையிலேயோ ஒரு ஒரு சுபரோட வீட்லேயோ சுக்கரனோட அஸ்தங்க பண்றதோ அது மாதிரிலாம் இருந்துட்டாருன்னா ஓரளவுக்கு பாதிப்பு இருக்காது, மறைமுக விஷயத்துல இன்கம் வரும். ஆனா சூரியனே சனியோட சேர்ந்து சனி பார்வை பார்த்து ராகு கேதுகளோட சேர்ந்து இருக்கும் பொழுது சூரியன் பாதிக்கப்படும். ஸோ அப்படிங்கிறப்ப அட்டமாதிபதி பயங்கரமான கொடுமை கொடுக்கும். உடல் உபாதைகள், அசிங்கம், கேவலம், இக்கட்டான சூழ்நிலை, நோய், அது மாதிரி விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சூரிய திசை மகர லக்னம் மகர ராசிக்காரர் கொடுத்துருவாரு. உங்க ஜாதகத்துல சூரியன் எப்படி இருக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த கவனமா இருக்கக்கூடிய ஒரு தசையில சூரிய திசை மிகவும் முக்கியமானது.
அடுத்தபடியாக ஓரளவுக்கு நியூட்ரலாக வரக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா குரு. குரு ரெண்டு மூணுக்கும் பன்னெண்டு கூடியவர். ஓரளவுக்கு நல்ல அமைப்பு இருக்கும் பொழுது தவறில்லாத ஒரு அமைப்பு கொடுக்கும். பட் சுக்கிரன் புதன் அளவுக்கு கொட்ட கொட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு புதன் குருவுக்கு இல்லை. ஸோ குரு வந்து ஓரளவுக்கு நியூட்ரலாக இருக்கும் பொழுது நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும். புத்திர விஷயங்களை, பேங்கிங் செக்டார், ஃபினான்ஷியல் செக்டார், சொல்லிக் கொடுக்கும் வேலையை, அது மாதிரி விஷயத்துல ரெண்டு பத்து ரெண்டாம் இடம் பத்தாம் இடம் சம்மந்தப்படும் பொழுது நல்ல அமைப்பு கொடுக்குது. குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறப்ப டாப்பு. ஸோ இது மாதிரி நல்லா இருக்கும். இதே குரு ராகு பிடியில் மாற்றி இருந்தார்னா புத்திர தோஷங்கள், குழந்தைகள் விஷயத்துல சரியில்லை, நிதி விஷயத்துல சரியில்லை, அது மாதிரி குடும்பம் அமைவதில் பிரச்சனை, அது மாதிரி விஷயங்களை கொடுத்துரும். ஸோ குரு உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்குங்க. அதே சமயத்திலே செவ்வாய் செவ்வாய் ஓரளவுக்கு நியூட்ரலான பிளானட் தான். நாலுக்கும் பதினொன்று கூடியவராக வரார். செவ்வாய் வந்து திருட்பலம் பெறும் பொழுது எந்தவித பாதிப்பும் இல்லாமல் பூமி, மெடிக்கல் அது மாதிரி விஷயத்துல நல்ல ப்ரொஃபஷனலாக ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு, தொழில ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இதே செவ்வாய் சனி ராகுவால் பாதிக்கப்படும் பொழுது பூமியில பிரச்சனை, இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயார், இதில் எல்லாமே வந்து அவ்வளோ திருப்தியாக இல்லைங்கிற மாதிரி கர்ம பலனை கொடுத்து விடுவார். ஸோ உங்க ஜாதகத்துல செவ்வாய் எப்படி இருக்குங்கிறது பார்த்துக்கிறது மிகவும் நன்று. சந்திரன் வந்து உங்களுடைய மனைவி, பங்குதாரர்கள் அது மாதிரி விஷயத்தை குறிக்குது. சந்திரன் ஒரு ஒளி பொருந்திய சந்திரனாக நல்லபடியா இருக்கும் பொழுது நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல தொழில் பார்ட்னர்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இதே சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது ராகுவால் கேதுவால் பாதிக்கப்பட்டு ஆறாம் இடத்துல இருக்கிறது, கொஞ்சம் பாதிப்புல இருக்குதுங்கிறப்போ கொண்டு கண்டிப்பா பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப விஷயத்துல நமக்கு வாய்ச்ச பார்ட்னர்ஸ், நம்ம மனைவியா இருந்தா கணவர், கணவனா இருந்தா மனைவி, அந்த அளவுக்கு சுபிக்ஷமாக நல்ல அமைப்பு இருக்காது. உங்க ஜாதகத்துல சந்திரன் எப்படி இருக்குங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ இதுதான் வந்து ஒரு கர்ம பலன் வந்து மகர லக்னம் மகர ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு தன்மையை கொடுக்க போகுது, உங்க வாழ்க்கையில எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்க போகிறது, என்ன கர்மா செயல்பட போகிறது அப்படிங்கிறத துல்லியமா நம்ம பார்க்கலாம். இதே உங்களுடைய ஜாதகம் பார்க்கும் பொழுது எந்த டிகிரியில ஒரு ஒரு கிரகம் இருக்கிறதுலாம் வச்சு சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில பார்க்கும் பொழுது உண்மையுமே நம்ம துல்லியமான பலன் எடுத்து அதுக்கு தகுந்த வாழ்க்கையில முடிவெடுத்து உங்க கர்ம பலனை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சு வாழ்க்கையில வெற்றி பெறலாங்கிறது தெரிஞ்சுக்கங்க. இது ஒரு பொதுவான கர்ம பலன் வீடியோ தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.